வணக்கம். இது ஒரு உண்மை சம்பவம். இப்போ லைஃப்பில் நடந்துகிட்ருக்குது. உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ரொம்ப ஆசையாக இருக்குது. என்னென்னா, இப்போ நான் வந்து டென்த்து வந்து முத்தியால்பேட்டில் படித்தேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து மாதவரத்தில் தான் படித்தேன். என்னன்னா, இப்போ பசங்கெல்லாம் வந்து இப்போ எல்லாருமே ஒரே டார்ச்சர் பண்ணுறாங்க. படிங்க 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 படிங்க. எங்கள் ஸ்கூலில் நாங்கள் படித்த வரைக்குமே சரி, நான் நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் Holy Trinity higher secondary school கான்வெண்ட்டில் படித்தேன். ராமசாமி தெருவில் இருக்குது மண்ணடியில். அதுக்கப்புறம் வந்து முத்தியால்பேட்டை சிக்ஸ் டு டென் வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் லெவன்த் அண்ட் டுவெல்த்து மாதாவரத்தில் படித்தேன். அப்போது என்னென்னா, இது வரைக்கும் நான் என்னோடய லைஃப் ஸ்டைலில் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா, எது வாழ்க்கையில் யார் ஜெயிச்சிருக்கா அப்படின்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. நான் பார்த்தேன் வாழ்க்கையில். எக்ஸாம்பிள், இப்போ நான் நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறேன், ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்தா நல்லா டாப்பராக படித்த பசங்க எல்லாருமே ஃபெயிலியர் ஆகிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. நல்லா நான் வந்து நாங்கள்லாம் படித்த மண்டையில் ஏறாது. நாலு வாட்டி படித்தா தான் ஒரு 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 கொஸ்டினுக்கு நாலு வாட்டி படித்தா தான் என் மண்டையில் ஏறும். அதில் நான் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் படிப்பேன்னு எனக்கே தெரியாது. அது பாஸ் பண்ணுற அளவுக்கு படிப்பேன், அவ்வளோதான். பார்டரில் அப்படியே பார்டர் பார்டராக வந்தேன், அவ்வளோதான். எனக்கு எப்படி நான் வியந்து பார்த்த பசங்கள்லாம் வந்து ஒரு டேலண்டட் ட்ரம்மர் நல்லா அடிப்பாங்க, நல்லா ஒரு class school first, class first, நிறைய டேலண்டட் சிங்கரு, நிறைய சிங்கர்ஸ்லாம் வந்தாங்க. நிறைய இந்த இதெல்லாம் ப ட்ராமாவில் ஆக்டிங்கு அது மாதிரி நல்லா டாப்பராக இருந்தாங்க. எஜுகேஷன்லாம் டாப்பாக இருந்தாங்க. என்ன அவங்கக்கிட்ட மைனஸ்னால் டிசிப்ளின் இல்லை. இது ரெண்டு வகையாக பிரிக்கலாம், டிசிப்ளின், டாப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாப்பரில் இருக்க பசங்க, டாப்பர் வித் டிசிப்ளினில் இருக்க பசங்க மட்டும்தான் ஹையர் நல்ல லெவலில் இருக்கான். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு, அவர் வந்து ம மண்ணடியில் ராமசாமி தெருவில் இருக்கார். அவர் வீடு இப்போ ஃபாரினில் இருக்கார். ஆக்சுவலி அவர் வந்து பிராமின். அவர் டிசிப்ளின் வித் டேலண்டடு, அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார் அவர். அதுதான் வந்து சக்ஸஸ் கொடுக்குது. மற்றபடி நிறைய பேர் டேலண்டடு, நிறைய டேலண்டட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். ரொம்ப கண்ணில் வந்து பார்த்தோன்னே தண்ணி வந்துருச்சு. ரொம்ப லோயர் லெவலில் இருக்காங்க. பசங்களாம் போகிற கொரோனா ஒரு பதினஞ்சு பசங்க மேலே இறந்துட்டாங்க. சீரியஸ். நான் பார்த்து என்னென்னு விசாரித்தேன். எங்கே அந்த அவனா, ஏ அவன் கொரோனாவில் இறந்துட்டான், ஹார்ட் அட்டாக்கு, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அது மாதிரி அவங்க ஃபேமிலி ரொம்ப சஃபர்டு, வேறு ஏதோ என்னென்னமோ சொ சொல்கிறாங்க. But undiscipline, talented fellows undiscipline failure.
இதுலேருந்து என்ன கற்றுக்கிறேன்னா, நான் படிக்கல, பட் ஆனால் வந்து எங்கள் அப்பா என்ன சொல்லி கொடுத்தாருன்னா டிசிப்ளின் சொல்லி கொடுத்தாங்க. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து ஒரு எங்கள் வீடு மண்ணடி வெங்கடபேஸ்வரர் வந்து டெய்லி காலையில் காளிகாம்பாள் கோயில் கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஸ்கூல் போவேன். நான் டெய்லியும் அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் எங்கள் அப்பா டிசிப்ளின் சொல்லி கொடுத்தாரு. யார்கிட்ட எதுவும் வாங்காத, கொடுத்து பழகு, எங்கேயுமே அது மாதிரி டிசிப்ளின். அந்த அந்த கோவில் அந்த எங்கள் அப்பா வந்து ராமானுஜர் பக்தர். அவர் அவர் எப்பவுமே சரி அவர் பெருமாளோட பக்தர். அதனால் எங்கள் வீட்டில் எப்பவுமே மேக்ஸிமம் டிசிப்ளின் இருக்கும். எங்கள் அப்பா வந்து ரொம்ப டிசிப்ளினில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. வேறு அடிச்சிடுவார் பயங்கரமாக சின்ன வயசில். அவர் அவர் இன்னசென்டிவ், எதுவும் தெரியாது அவருக்கு. சம்பாதிப்பார், எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவார், அவ்வளோதான். கண்டி அவருக்கு ஒரு ஒரு டீ டோட்டல், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. மீண்டும் வெத்தலை பாக்கு கூட போட மாட்டார். இந்த டிசிப்ளின் தான் நம்மளை வந்து ஒரு நல்ல இது கொண்டு போகுது. நம்ம டேலண்ட் இருந்தால் கூட ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த டிசிப்ளின் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம போர் ஸ்டேஜ்லேருந்து, நாங்கள் ரொம்ப பூராக இருந்தோம். போர் ஸ்டேஜ்லேருந்து மிடில் கிளாஸ் ஸ்டேஜ்க்கு இது கொண்டு வந்துடுச்சு. நாங்கள் ஒரு இப்போ மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் ரேஞ்சில் இருக்கோம். போர் ஸ்டேஜ்லேருந்து ஸோ ஒரு காலத்தில் வந்து ஒரு எங்கள் அப்பா லாரியில் ஒரு லாஸ் ஆகிட்டார். ஒரு இடத்துல டவுன் ஸ்டேஜ் வந்துச்சு. சாப்பாட்டுக்கே கூட கஷ்டம். அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து திருப்பி ரெக்கவர் ஆகி வரோம். ரெக்கவர் ஆகி ஒரு ஸ்டேஜஸில் நிற்கிறோன்னா அந்த டிசிப்ளின் தான் நம்மளை வந்து வெல் டேலண்டட் எல்லாம் பசங்களாம் காணா போயிட்டாங்க. டேலண்டட் வித் டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகுறாங்க. அதனால் பசங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எயித்து வரைக்குமே, ஒன் டு எயித்து வரைக்குமே பசங்களுக்கு டிசிப்ளின் சொல்லிவிடுங்க. நிறைய பசங்க ஸ்கூல் பசங்களாம் பார்க்குறேன், சாப்பிட்டு டஸ்ட்பினில் போடாமல் அங்கங்கே போட்டுடுறாங்க. இதை நீ அமெரிக்காவில் பண்ண முடியுமா? இல்லை அதர் கண்ட்ரியில் பண்ணுமா? அவன் ஃபைன் போட்டுருவான், தௌசண்ட் டாலர் போடுவான், ஹண்ட்ரட் டாலர் போடுவான். அப்போ நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இப்போ இந்தியா மட்டும்தான் குப்பை தொட்டியா? இங்கே நீங்கள் மஸ்ட்டு பேரண்ட்ஸ் தான் நம்ம டிசிப்ளின் சொல்லி கொடுக்கணும். ஸ்கூல் ஸ்கூல் வந்து என்ன சொல்லிக் கொடுக்கும்? ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் எல்லாமே பசங்களை அவ்வளோ பசங்க மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். But parents parents is very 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 responsibility. பசங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி படி படி படின்னு டார்ச்சர் பண்ணாங்க. ஒன் டு எயித்து வரைக்குமே பசங்களை டார்ச்சர் பண்ணாங்க. லாங்குவேஜ் சொல்லிக் கொடுங்க. ஒரு நாலஞ்சு லாங்குவேஜ் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இந்தியா வந்து லாங்குவேஜ் நிறைய இருக்கிற கண்ட்ரி. அதனால் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வருமோ, மதர் டங் ஒன்று, அடிஷ்னல் ஹிந்தி, இங்கிலீஷு, ஃப்ரெஞ்சு, இது மாதிரி எயித்து வரைக்குமே ஒரு லாங்குவேஜஸ் ஓரளவுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு நல்லாயிருக்கும். ப்ளஸ் டிசிப்ளின், எப்படி சாப்பிடணும், டஸ்ட்பினில் தான் குப்பை தொட்டி போடணும். நிறைய பசங்க பார்க்குறேன், ஸ்கூல் பசங்களாம் பாருங்களேன், குப்பையை தூக்கி போடுறது. இன்னும் அந்த கார்ப்பரேஷன் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்கள்லாம் பார்த்து ஃபுட்பாலில் தொங்குறது, அன்டிசிப்ளின், பஸ்ஸில் டான்ஸ் ஆடுறது, அந்த தாளம் தட்டுறது. இது வந்து மற்ற கண்ட்ரிலலாம் அது மாதிரிலாம் ரொம்ப கம்மி இருக்குது, ஆனால் கம்மி. நம்ம இதில் வந்து ரொம்ப அதிகம். டிசிப்ளின் ரொம்ப இங்கே இல்லை.
ஒன் அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து யூகேஜி எல்கேஜிலேருந்து ஒரு எயித்து வரைக்குமே டிசிப்ளின் சொல்லிக் கொடுங்க. எப்படி பிஹேவ் பண்ணணும், பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், இது இது நீங்கள் சொல்லிக் கொடுக்காம போனீங்கன்னா கடைசியில் கடைசி காலத்தில் உங்களே மதிக்காமல் போய்டும். பாருங்கள், ஸ்டார்ஸு இப்போ சினி ஸ்டாரில் இருக்க பசங்கள்லாம் பாருங்க, டேலண்ட் இருந்து டேலண்ட் இருந்து டிசிப்ளின் இல்லை. போலீஸில் அரெஸ்ட் ஆகி நிறைய கேசஸில் அதை பாருங்கள், டிவியில் பார்க்குறோம், நியூஸ் பேப்பரில். ஒரு நாளைக்கு அந்த நியூஸ் பேப்பர் ஓப்பன் பண்ணால் என்னதான் அது அதை பார்த்தாவே நமக்கு வந்து அப்படியே பயமாக இருக்குது. ரெண்டே ரெண்டு நல்ல நியூஸு, எட்டு கெட்ட நியூஸ் தான் இருக்குது. அதுக்கு அந்த நியூஸ் பேப்பர் பார்க்காமவே இருக்கலாம், அப்படியே மூடி வச்சு நான் நியூஸ் பேப்பர் பார்க்குறதே ஸ்டாப் பண்ணிட்டேன். எப்போ ஓப்பன் பண்ணாலும் ஏதோ ஒன்று டாக்டர் கற்பழிப்பு அது நிறைய நடக்குது. இது ரொம்ப பெண்களுக்கு பெண்களில் நம்ம கவனமாக பார்த்துக்கணும் நம்ம நம்மளோட சொசைட்டியில். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பசங்களுக்கு எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், அட்லீஸ்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே நீங்கள் டிசிப்ளின் சொல்லிக் கொடுங்க. எப்படி சாப்பிட்ணும், ட்ரெஸ் கோடு எப்படி போடணும், வெளியில் எப்படி போகணும், குப்பைங்களை எப்படி நம்ம வந்து இது பண்ணணும், நம்ம கண்ட்ரியோட இது சொல்லிக் கொடுங்க. நம்ம கண்ட்ரிக்கு ஒரு இது இருக்குது, வரலாறு இருக்குது, நமக்கு வந்து டிசிப்ளின் இருக்குது. நம்மளோட ஃபேமிலி வாங்க, அப்பா எப்படி கஷ்டப்படுறாரு, உங்கள் தாத்தா எப்படி வந்தார், இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா சும்மானா அதுக்கப்புறம் அவன் வளர்ந்ததுக்கப்புறம் தெரியாது பசங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, அவன் அவன் பாட்டு சம்பாரி ஒரு காலத்துக்கு சம்பாரிச்சிட்டானா பணம் வந்து வேறு மாதிரி கொண்டு போயிடும். அதனால் அப்பா என்ன பண்ணார், அப்பா எவ்வளோ கஷ்டம் ச சம்பாரிச்சு உங்கள் தா ஏன்னா தாய் தான் ஓரளவுக்கு சொல்லும், அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, எப்படி சம்பாரிச்சு கொடுக்குறாரு, தாத்தா இதை எப்படி கொண்டு வந்தார், இந்த ஃபேமிலி எப்படி கொண்டு வந்தார், நீட் பண்ணி கொண்டு வந்தார், இதெல்லாம் discipline. First one to seven one to eight வரைக்குமே நீங்கள் டிசிப்ளின் சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறது, செகண்ட் ரேங்க் எடுத்தவொடனே எல்கேஜிலேயே first rank second rank discipline இல்லைன்னா அது அது கடைசியில் பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் அன்டிசிப்ளின் ஆகிட்டு ஃபெயிலியர் ஆகிடும். நிறைய பசங்க ஃபெயிலியர். என்ன காரணம்னா டிசிப்ளின் இல்லாத தான். தயவுசெய்து டிசிப்ளின் சொல்லிக் கொடுங்க. நான் இதை பற்றி இன்னும் ஒரு பேச வேண்டியது, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் பார்த்தேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கிட்டத்தட்ட நிறைய பேர் இப்போ பார்க்குறேன், டாப்பராக இருந்தாங்க, டிசிப்ளின் இல்லாதனால ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. டாப்பர் வித்து டிசிப்ளின் சூப்பராக இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்காங்க. ராமகிருஷ்ணன் என் ஃப்ரெண்டு அமெரிக்காவில் இருக்காங்க. ஒரு இன்னும் நாலஞ்சு பேர் நல்லா நல்ல ஸ்டேட்டஸில் இருக்காங்க. என் கூட படித்தவங்க நிறைய பேருக்கு என் கூட என்ன மாதிரியே தான் மண்டையில் ஏறாது. ஆனால் ஜஸ்ட்டு பாஸ்லேயே வந்துட்டோம். ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் ஜஸ்ட்டு பாஸு. நாங்கள் வந்து ஒரு ஆள் அப்படியே அப்படியே காலேஜெல்லாம் அப்படியே போயிட்டு அப்படியே வந்தாங்க. வந்துட்டு டிசிப்ளின் வந்து அந்த டிசிப்ளின் தான் அப்படியே வந்து ஒரு ஸ்டாண்ட் பை நின்றுச்சு. கொரோனாவில் கூட அந்த டிசிப்ளின் வந்துச்சு. நிறைய பேர் அவுட்டு, ட்ரிங்க்கு வேறு மாதிரி என்னென்னோ போயிட்டு டிசி டிசிப்ளின் இல்லாதனால அந்த ப்ராப்ளம். பகவத்கீதையில் நான் ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷனில் வந்து நான் வந்து ஒரு வாட்டி போய் நின்று கேட்டேன். அந்த வார்த்தை இன்னும் என் காதில் ஒலிக்குது. காலேஜ் அந்த இது சொற்பொழிவு ஆட்டுறாரு. நான் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு அப்படியே போகிறேன். அது எனக்கோசமே சொன்ன மாதிரி இருந்தது.
நம்ம செய்கிற நல்ல வினைகள் கூடியே அது நல்ல இதுக்கு வந்து வழிவகுக்குமா. நீங்கள் ஒரு அதை உதவி பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, நல்ல சொல் சொல்கிறீங்க, நல்லா வாழ்த்துறீங்க, அது உங்கள் வாழ்க்கையோட கனெக்டிவிட்டி ஆகுமா அது. அதனால் நல்லதே பேசுங்க, வாழ்த்துங்க டெய்லி. நீங்கள் நீங்கள் யாருமே இல்லை, இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துங்க. அதுவே போதும், அதே பெரிய விஷயம். நீங்கள் ஒரு கெட்ட விஷயம், நீங்கள் ஒரு நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு விஷயம், அதுக்கு அதுக்கு கனெக்டிவிட்டி உருவாகுமா. இது வந்து ஸ்ரீ ராமச்சந்திர மிஷனில் விவேகானந்தா ஆசிரமம் அதை இதில் வந்து சொற்பொழிவு ஆட்டுறாங்க. அதை நான் அதை நான் கேட்டேன். அது என் லைஃப் ஸ்டைலில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்தது. டிசிப்ளின், கொடுத்து பழகு. எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, கொடுத்து பழகு, வாங்கி பழகாத. என்ன சூழ்நிலை வந்தாலும் வாங்காத. எதிர்பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுவேன். ஏதோ ஒரு இடத்துல யார்கிட்டயே எதிர்பார்க்கணும், கொடுக்கும் அவங்க கொடுப்பாங்களா எதிர்பார்க்காத, ஃபெயிலியர். முடிஞ்சால் கொடுக்கலாம், சும்மா இரு. ஆனால் வந்து ராமச்சந்திர மிஷன்னா வாழ்த்தணும். அவர் என்ன சொன்னார்னா, நல்வினை நல்ல உங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டி அப்படி உருவாக்கும். நல்ல சர்க்கிள் அது மாதிரி உருவாகிட்டு இருக்கும். டிசிப்ளின் உருவாக்கும். டிசிப்ளின் தான், டிசிப்ளின் is talent தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு டேலண்ட்டு உங்கள் ஃபெயிலியர் ஆகிடுது. டிசிப்ளின் மட்டும் சக்ஸஸ் ஆகிடுது. டிசிப்ளின் என்ன அப்படின்னா ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் வரைக்கும் கொண்டு போகுது, மிடில் ரேஞ்ச் வரைக்கும் கொண்டு போகுது. பட் டேலண்ட் இருந்தால் தான் அதுக்கப்புறம் மேலே ஹையர் லெவலில் போகுது. அதனால் டிசிப்ளின் ரொம்ப மஸ்ட்டு. நான் தயவுசெய்து ரிக்வஸ்ட் பண்ணுறேன், டிசிப்ளின் சொல்லிக் கொடுங்க. Thank you, welcome. எல்லோரும் நல்லா இருங்க. என் குருநாதரோட ஆசீர்வாதம் எப்பவுமே எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. எப்பவுமே நம்ம குழந்தைங்கள பத்திரமா பாதுகாப்போம், ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்போம். இந்த ஒழுக்கம் தான் சிறந்த இந்தியாவையும் தமிழகத்தையும் உருவாக்கும். நம்ம எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருப்போம். வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் என் குருநாதரும் ஆசீர்வாதம். எல்லாரும் நல்லா இருக்கும். இங்கே பாரு, ஏய் டேய், குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொன்னவே இல்லை. குட் மார்னிங் சொன்னா சாப்பிட்றா? குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொன்னீங்களா? குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லுதா. குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங், குட் மார்னிங் இந்தா. குட் மார்னிங் சொல்லு. இரு, நில்லு நில்லு. ஆ சொல்வா. வணக்கம் எப்படி போக சொல்வா? வணக்கம் ஐப்பா.